THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. குணச்சித்திர நடிகராக இருந்த avm rajan சிறுவயதில் ஐபிஎஸ் அதிகாரி ஆக வேண்டும் என்ற கனவில் இருந்தார். ஆனால் அவருக்கு கிடைத்ததோ ஆளுநர் மாளிகையில் நூறு ரூபாய் சம்பளத்தில் வேலைதான். அதன் பிறகு அவர் திரையுலகில் பல வெற்றி படங்களை கொடுத்த நிலையில் அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்பம் அவரை வேறு வழியில் பயணிக்க வைத்தது. அது குறித்து தற்போது பார்ப்போம். நடிகர் avm rajan புதுக்கோட்டையை சேர்ந்தவர். சிறு வயதிலேயே அவருக்கு ஐபிஎஸ் அதிகாரி ஆக வேண்டும் என்ற கனவு இருந்தது. ஆனால் அவருக்கு சிறுவயதில் ஏற்பட்ட விபத்து காரணமாக கை எலும்பு முறிந்ததை அடுத்து அவரால் ஐபிஎஸ் கனவை நிறைவேற்ற முடியவில்லை. அதன் பிறகு அவர் படித்து பட்டம் பெற்று ஆளுநர் மாளிகையில் நூறு ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்த்தார். அப்போது அவருக்கு திருமணமாகி குழந்தையும் பிறந்ததால் நூறு ரூபாயை வைத்து குடும்பம் நடத்த சிரமமாக இருந்தது. இதையடுத்து பாடலாசிரியர் ஒருவரின் அறிமுகம் கிடைத்ததை அடுத்து சினிமாவில் வாய்ப்பு கேட்டார். avm ராஜனுக்கு முதன் முதலாக சிவகங்கை சீமை என்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த படத்தில் நடிக்க இருநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் கிடைத்தது. ஆனால் அவரது துரதிர்ஷ்டம், அந்த படத்தில் அவரது காட்சிகள் நீக்கப்பட்டன. இதனையடுத்து அவர் மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு நானும் ஒரு பெண் என்ற திரைப்படத்தில் எஸ் எஸ் ஆரின் சகோதரராக நடித்தார். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்த pushpalatha தான் பின்னாளில் அவரை திருமணம் செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் பெற்ற வெற்றி காரணமாக avm ராஜனுக்கு அடுத்தடுத்த சினிமா வாய்ப்புகள் குவிந்தது. குறிப்பாக ஏவிஎம் நிறுவனம் அவரை வைத்து பல திரைப்படங்கள் தயாரித்ததால் தன்னை வாழ வைத்த நிறுவனத்தின் பெயரை தன்னுடைய பெயருக்கு பின்னால் அவர் வைத்துக் கொண்டார். பச்சை விளக்கு, ஆண்டவன் கட்டளை, நானும் ஒரு பெண், நம்ம வீட்டு லட்சுமி, பந்தயம், கற்பூரம் உட்பட பல திரைப்படங்களில் அவர் நாயகன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்தார். இந்நிலையில் ஏற்கனவே திருமணமாகி மூன்று குழந்தைகள் இருந்த நிலையில் தன்னுடன் கிட்டத்தட்ட பதினைந்து படங்களில் நடித்த pushpalathaவை காதலித்தார். அதன் பிறகு அவர் முதல் மனைவி மற்றும் குழந்தைகளை சமாதானப்படுத்தி pushpalathaவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் சொந்த படம் எடுக்கலாம் என்று முடிவு செய்த avm rajan pushpalatha தம்பதியினர் சிவாஜி கணேசன் நடித்த ஊரும் உறவும், லாரி டிரைவர் ராஜா கண்ணு ஆகிய இரண்டு படங்களை தயாரித்தனர். ஆனால் அந்த இரண்டு படங்களுமே தோல்வியடைந்தது. இதனையடுத்து சொத்தை விற்று கடன் வாங்கி கார்த்திக் நடித்த நன்றி என்ற திரைப்படத்தை தயாரித்தார். அதன் பிறகு அவர் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறி மத போதகரானதாக கூறப்படுகிறது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.